ஈதுடைய பெருநாளுடைய பேருரையை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு பெண்கள் பக்கமா தனியா வர்றாங்க. பெண்கள் பக்கம் தனியா வந்து சொல்றாங்க, பெண்களே நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், பெண்களே நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். எப்படி பாதுகாப்பு தேடுங்க? ஒரு பேரிச்சம்பள துண்டையாவது கொடுத்து நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அடுத்த லைன் தெரியுமா யாருக்காச்சும்? நரகத்தில் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா பாதுகாக்கணும். ஸோ பெண்களை கூட்டமா பார்க்கும்போது அது ஒரு பயம் நமக்கு இருக்க வேண்டியதுதானே. ஏன்னா நம்மளும் அந்த அந்த இடத்துல இருப்போம் அப்படின்னும் போது நிச்சயமா அதுல இருந்து பாதுகாப்பு தேட வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு. ஸோ அந்த எச்சரிக்கையோட இன்னைக்கு போலாம். சரி, ஒரு எக்ஸ்பிரிமெண்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஜஸ்ட் bayan மாதிரி இல்லாம நீங்க இங்க இருந்து போகும்போது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், அது வெறும் இன்ஃபர்மேஷனா இல்லாம அது உங்களுடைய லைஃபோட இம்பாக்டா மாறணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அதனால சரியா, கையை நீட்ட முடியுமா உங்களால? ரெண்டு கையையும் நீட்ட முடியுமா? நீட்டுங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களோட உள்ளங்கையெல்லாம் மேல பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, மேல வானத்தை பார்த்த மாதிரி. கை தூக்க வேணாம், ஜஸ்ட் கீழே நார்மலா இப்படி வச்சுக்கோங்க. அல்லாஹ் கிட்ட துவா செய்யற மாதிரி நினைச்சுக்கோங்க. Just okay. இப்போ நான் சொல்றது மட்டும் இமேஜின் பண்ணிட்டே வாங்க, சரியா? கண்ணை மூடினாதான் இமேஜின் பண்ண முடியும், கண்ணை திறந்து பண்ண முடியாது. ஸோ கண்ணை மூடி கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் இமேஜின் பண்ணுங்க. உங்க வலது கையில ஒரு பேக் இருக்கு, இடது கையில ஒரு பேக் இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர்ல இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ வலது கையில இருக்க பேக்ல வந்து எதுவுமே இல்லை. இடது கையில இருக்க பேக்ல வந்து இப்போ 1 கிலோ வெயிட் வைக்கிறோம். இமேஜின் பண்ணிட்டே வாங்க, கண்ணை மூடி. திரும்ப இப்ப இடது கையில இருக்க பேக்ல ஒரு 2 கிலோ வெயிட் வைக்கிறோம். திரும்ப இப்போ இடது கையில இருக்க பேக்ல ஒரு 3 கிலோ வெயிட் வைக்கிறோம். திரும்ப இந்த இடது கையில இருக்க பேக்ல 4 கிலோ வெயிட் வைக்கிறோம். 4 கிலோ வெயிட் எப்படி இருக்கு ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. திரும்பி அந்த இடது கையில இருக்க பேக்ல ஒரு 5 கிலோ வெயிட் வைக்கிறோம். கண்ணை மூடி ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் இமேஜின் பண்ணுங்க. பேக்கோட வெயிட் எப்படி இருக்கு?
இப்படி கையை மூவ் பண்ணாம கண்ணை திறந்து இப்போ உங்களோட கையோட ஸ்டேஜ் லெவல் எப்படி இருக்கு பாருங்க. நீங்க முன்னாடி வச்சிருந்த லெவலுக்கே உங்க கை இருக்கா, இல்ல ஏத்த இறக்கமா இருக்கா? கண்ணை மூடி கரெக்டா நீங்க இமேஜின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க ஃபீல் பண்ணிருக்க முடியும் எல்லாருமே. இது வந்து எல்லா ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாத்துலயுமே இது யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய பவர் ஆஃப் மைண்ட் என்ன அப்படின்றத வந்து காட்டுறதுக்காக. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு இமேஜின் பண்ணோம் ஒரு விஷயத்த, அந்த இமேஜின் பண்ணும்போது பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது, நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு கற்பனை பண்ணி பார்க்கும்போது அதை எப்படி நம்ம பாடி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத பாக்குறதுக்காக. பட் இங்க நம்ம இந்த மைண்டோட பவரை பத்தி பேசுறதுக்காக இதை சொல்லலை. நம்மளுடைய மைண்ட் எப்படி நம்மளுடைய கமாண்டுக்கு ஆக்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ நான் சொன்னதை ஏன் செஞ்சீங்க, எதுக்காக செஞ்சீங்க? இவங்க செய்ய சொன்னாங்க, நான் செஞ்சேன். ஏன்னா இவங்க ஒரு நம்பிக்கைக்குரியவங்க, இவங்க ஏதோ ஒரு விஷயம் நமக்கு சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, அதனால செஞ்சீங்க. ஸோ என்னோட கமெண்ட் உங்களுடைய கமெண்டா மாறுது இல்லையா? ஒரு ஸ்டேஜ்ல நான் சொல்றேன் வெயிட் 5 கிலோ இருக்குன்னு திங்க் பண்ணுங்க அப்படின்னும் போது உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்றீங்க, ஆமா என்னோட இடது கையில ஒரு 5 கிலோ வெயிட் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, உங்க பாடி நீங்க சொல்லக்கூடிய கமெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. இப்படிதான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கு வந்த உடனே அவனுக்கு எல்லாமே கொடுக்கப்படுறது கிடையாது, எல்லா விதமான அறிவும் கொடுக்கப்படுறது கிடையாது. அவனுக்கு 3 விதமான யக்கீன் கிடைக்கும். சிஸ்டர் சொன்னாங்கல்ல, யக்கீன் அப்படின்னா ஒரு தெளிவான அறிவு. சோ அந்த அறிவு பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நமக்கு இந்த சூரா ரொம்ப ஃபெமிலியரானதான். அல்லாஹ் சொல்றான், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யக்கீன் லதரவுன்னல் ஜஹீம் தும்ம லதரவுன்னஹ ஐனல் யக்கீன் அப்படின்னு சொல்றான். சோ இந்த யக்கீன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 3 விதமான அறிவு இருக்கு. ஃபர்ஸ்ட் எதை கொண்டு பார்ப்போம்னு சொன்னாங்க? ஐனல் யக்கீன். நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். பார்க்கிறது அப்படின்னா கண்ணால பார்க்கிறது, நம்ம காதால கேட்கக்கூடிய. இப்ப நான் கமெண்ட்னு சொன்னேன்ல, அதாவது நான் ஒரு விஷயத்த பேசுறேன், அதை நீங்க ஒண்ணு கேட்டீங்க, கேட்டு உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்த சொன்னீங்க இல்லையா, அதுதான் ஐனல் யக்கீன், சாரி இல்மல் யக்கீன், அறிவை கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தெளிவு. இதுக்கு மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் ஹக்குல் யக்கீன். ஹக்குல் யக்கீன் அப்படின்னும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்துல ஒரே ஒரு ஹக்குல் யக்கீன் இருக்கு. அது என்ன அப்படின்னா வ இன்னஹு லஹக்குல் யக்கீன். இன்னஹு அப்படின்றது வந்து அல்லாஹ் இந்த குர்ஆனை பார்த்து சொல்றான். இந்த குர்ஆன் மட்டும்தான் ஹக்குல் யக்கீன். மத்த நீங்க இந்த கண்ணால பார்க்கக்கூடிய இல்ல அறிவால நீங்க இந்த உலகத்துல யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடியது எல்லாமே ஒரு மாயையான விஷயம். இப்போ ஒருத்தர் தந்தை அப்படின்றது எப்படி நமக்கு அடையாளம் தெரியும்? ஒரு ஆண் இருக்காங்க, இவர் தந்தை அப்படின்றது எப்படி அடையாளம் தெரியும்? அந்த தாய் சொன்னாதான் அடையாளம் தெரியும் இல்லையா? அந்த இன்ஃபர்மேஷன் ஒரு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட இருந்து நமக்கு வரும்போது, அப்போ இந்த தாயும் தந்தையும் வாழ்க்கை பத்தி என்ன சொல்றாங்களோ அதுதான் அந்த குழந்தைக்கு அறிவாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டேஜ்ல போகும்போது அடுத்து வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அப்போ அடுத்து சொந்தக்காரங்க எல்லாரும் பாக்குறாங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்குள்ள எப்படி போகுதோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம மாறும். சிஸ்டர்ஸ் எல்லாருமே பேசினாங்க, இந்த phone phone cellphone cellphone அப்படின்னு பேசினாங்க இல்லையா? அது என்ன மாற்றத்தை கொடுக்குதுன்னா, நம்ம உட்கார்ந்து நம்ம பாக்குறோம், டைம் வேஸ்ட் பண்றோம் அப்படின்றது மாதிரி இல்லை, அது நம்மளே அறியாம நமக்கான இன்ஃபர்மேஷனை உள்ளுக்குள்ள கொடுத்துட்டே இருக்கு. இப்ப சொன்னோம் இல்லையா, ஐனல் யக்கீன் இல்மல் யக்கீன், இந்த ரெண்டுமே இன்னைக்கு நம்மள சூழ்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். என்னைக்குமே அது சூழ்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் கொடுக்குது. அது தாயும் தந்தையும் இந்த சமூகமும் கொடுக்கக்கூடிய விஷயம். ஆனா இப்போ அது எப்படி மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த செல்போனை பார்க்கிறோம். ஸோ அதனால அந்த செல்போன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செல்போன் இல்லைனாலையும் வழிகேடு இருந்தது. இந்த செல்போன் இல்லைனாலும் எல்லா காலங்கள்லையும் எல்லா தவறையும் செஞ்சுட்டு இருந்தவங்க இருந்தாங்க. ஆனா அது எப்ப அதிகமா நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சது எதுல அப்படின்னா இந்த செல்போன்ல. சோ நம்ம பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, தெரிஞ்சுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தான் ஒரு மனிதனை மற்றொரு மனிதன் கிட்ட இருந்து வேறுபடும். Because எல்லாருக்குமே ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரே மாதிரி கண்ணு தான் இருக்கு. அதுல வேற வேற டிஃபரன்ஸான ஒரு அமைப்பு இருக்கா? எல்லாருடைய கண்ணுமே ரெண்டு கண்ணு ஒரே மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும், அது உள்ள கார்னியா இருக்கும், அண்ட் பியூப்பிள் இருக்கும், அந்த ரவுண்டா இருக்கும். அதே மாதிரி காது, அதே மாதிரி மூக்கு, அதே மாதிரி இதயம். இதயத்தோட அமைப்பு ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி, இன்னொருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கா? எல்லாருக்கும் ஒரே அமைப்புலதான் வச்சிருக்கான். அறிவு, மூளை எப்படி இருக்கு? எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கு. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனுஷன் கிட்ட இருந்து வேறுபடுறதே இந்த டிஃபரன்சஸ் தான். ஒரு மனுஷனோட இன்ஃபர்மேஷன், அவனுக்கு என்னெல்லாம் கொடுக்கப்படுதோ அதுதான் அவன் மனிதனாக மாற்றப்படுது. இப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி கொடுக்கப்படக்கூடியது எப்படி இருக்கு தெரியுமா? வமல் ஹயாத்து துன்யா இல்ல மதாஉல் குரூர். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா ஒரு வீணான அப்பமான இன்பமே அன்றி வேற எதுவும் இல்லை. ஸோ இங்கிலீஷ்ல இதை டிரான்ஸ்லேஷன் பண்ணணும் அப்படின்னா இல்யூஷன், அது இல்லாத ஒன்றை இருப்பது போல காட்டுறது. ஸோ இப்போ அந்த ஏஐ அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது இல்லைன்னா கூட மனிதன் இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செஞ்சுட்டே தான் வாழ்ந்துட்டே இருக்கான். தன்னோட செல்வம் தன்னை காப்பாத்தும், தன்னோட பெருமை தான் தன்னை உயர்த்தும் அப்படின்னு இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி தான் மனிதன் வாழ்ந்துட்டே இருக்கான்.
சோ இல்யூஷன். ரெண்டாவது ஹாப்பினஸ். எப்படிப்பட்ட ஹாப்பினஸ்? என்ஜாய்மெண்ட் ஆஃப் டெல்யூஷன். அதாவது தன்னே தானே ஒரு கற்பனையாக ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி கொண்டு அதுல வாழ்றான். இப்போ நமக்கு எதெல்லாம் சந்தோஷம் நீங்க சொல்லுங்க சும்மா. என்ன நடந்தா சந்தோஷமா இருக்கும்? எது ஹாப்பினஸ் கொடுக்கும்? வீடு கட்டுனா ஹாப்பினஸ். ஒரு வீடு கட்டிட்டா சந்தோஷமா இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நகை வாங்கினா, அது இந்த காலத்துல ஒரு 5 பவுன்ல நகை கிஃப்டா வாங்கி கொடுத்துடுறாங்க, அது ஒரு ஹாப்பினஸ். அப்புறம் பிள்ளைங்க டிகிரி வாங்குறாங்க, இல்ல நம்ம டிகிரி வாங்குறோம், ஒரு டாக்டர் ஆகுறோம், இன்ஜினியர் ஆகுறோம், அப்புறம் வேற டிகிரிஸ் எல்லாம் பெரிய பெரிய டிகிரி வாங்குறோம், அதெல்லாம் ஹாப்பினஸ். வேற என்ன மாதிரி ஹாப்பினஸ் இருக்கு? இந்த மாதிரி ஹாப்பினஸ் அப்படின்னு வரும்போது கல்யாணம் பண்ணி பண்ணி வைக்கிறதுல ஹாப்பினஸ், கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஹாப்பினஸ், எல்லாமே ஹாப்பினஸ். ஸோ சந்தோஷம் அப்படின்னு வரும்போது நம்மளோட ஐடியாலஜி எப்படி இருக்கு அப்படின்றது பாருங்களேன். வீடு கட்டினா ஹாப்பினஸ், நகை போட்டா ஹாப்பினஸ், கல்யாணம் பண்ணா ஹாப்பினஸ், பட்டம் வாங்கினா ஹாப்பினஸ். இதுல இந்த எந்த பொருளுமே மறுமைக்கு நமக்கு எதுவுமே கூட வராது இல்லையா? ஸோ இப்போ நான் இந்த சந்தோஷம் எது கொடுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே என்னோட மனநிலை என்ன ஆகல, என்ன அல்லாவுக்காக நான் ஒரு செயலை செய்யறது தான் எனக்கு சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை எனக்கு வரல. அப்படி ஒரு ஆன்சரே எனக்குள்ள உருவாகல. ஆமா தானே? இங்க இருக்க யாருமே வந்து வழிகேட்டுல இல்ல, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரையுமே அல்லாஹ் நேர்வழிப்படுத்திருக்கான், எல்லாருக்குமே நேர்வழி நேரான பாதை இஸ்லாத்தை கொடுத்திருக்கான். இஸ்லாத்துல இருக்கக்கூடிய நம்ம தெரிஞ்ச நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு, எது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வரல நமக்கு? அல்லாவிற்காக நான் எதை கொடுக்கறேனோ, என்னோட செல்வத்தை கொடுக்கறது எனக்கு சந்தோஷம், அல்லாவுக்காக இந்த விஷயத்தை நான் செய்யறது சந்தோஷம் அப்படின்ற ஒரு நினைப்பே நமக்கு வரல. Because சக்சஸ பத்தி இப்படிதான் நம்ம சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இது தாயாக இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் சமூகமா இருந்தாலும் இது மூணு வழியாகவும் இதுதான் இன்னைக்கு போயிட்டே இருக்கு. என்னைக்குமே மனிதன் இந்த நிலையில தான் இருக்கான். ஆனா யார் ஒருவன் ஹக்குல் யக்கீனை அடையிறானோ, ஹக்குல் யக்கீனை தேடுறானோ, அவனுக்கு அல்லாஹ் இந்த மனநிலையை மாற்றுறான். ஸோ ஹக்குல் யக்கீன்னா என்னன்னு பார்த்தோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹக்குல் யக்கீன். தூங்கியாச்சா எல்லாரும்?
ஹக்குல் யக்கீன் எது? ஹக் உண்மை, உண்மையான யக்கீன், உண்மையான அறிவு எது? குர்ஆன். இந்த குர்ஆன் தான் ஹக்குல் யக்கீன் அப்படின்னு பார்த்தோம். ஸோ குர்ஆன்ல வரக்கூடிய சந்தோஷமும் வெற்றியும் சக்சஸும் எதை குறிக்குது? அல்லாஹ் சொல்றான், யார் ஒருவன் தஸ்கியாவை, அதாவது கத அஃப்லஹமன் தஸக்கா, கத அஃப்லஹமன் தஸக்காஹ, ஒருத்தன் வெற்றி அடைஞ்சிட்டான். எப்போ அப்படின்னா அவன் தன்னுடைய மனசை தூய்மைப்படுத்த ஆரம்பிக்கும் போதே அவன் வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் சக்சஸ்னா என்ன? வீடு கட்டுறது, செல்வம் சம்பாதிக்கிறது, சேர்த்து வைக்கிறது, இல்ல ஒரு இப்போ இருக்கக்கூடிய ஹாப்பினஸ், ஒரு பிரியாணி சாப்பிடுறது, ஒரு குலாப் ஜாமுன் சாப்பிடுறது, ஒரு ஸ்வீட் சாப்பிடுறது. ஸோ இந்த டெம்பரவரி ஹாப்பினஸை விட்டு ஒரு மனுஷன் எது உண்மையான ஹாப்பினஸ் அப்படின்றத தெரிஞ்சு என்னுடைய ரப்புக்காக நான் என்னை மாத்திக்கிறது தான், என்னை திருத்துறது தான் சந்தோஷம் அப்படின்றத புரியிற போது அவன் வெற்றி அடைஞ்சான். கத் அஃப்லஹ மன் தஸக்காஹா, அதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ அந்த ஒரு மனநிலை நமக்கு வரவிடாம தடுக்கிறது எது அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன். சோ நம்ம கண்ணால பார்க்கிற, காதால கேட்கிற, உணரக்கூடிய விஷயம். நாளைக்கு மறுமையில 3 விஷயத்துக்கு கேள்வி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். 3 விஷயத்த நான் பார்த்து கேட்பேன். என்ன அப்படின்னா, நம்மளை நிறுத்துவான் அல்லாஹ். நிறுத்திட்டு ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? மறுமையில நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கேட்கப்படுவோம்? தொழுதியான்னு கேட்பான் அல்லாஹ். அடுத்து என்ன கொஸ்டின் கேட்பா? ஒன்னொன்னுக்கும் தனியா கேட்பான். கண்ணை பார்த்து கேட்பா, இந்த கண்ணை கொண்டு நீ என்ன செஞ்ச? அப்ப அந்த கண்ணு சொல்லும், எல்லாம் நான் வந்து குரானை படிக்க சொன்ன, அவன் குரான் படிக்கல, டிவி பார்த்தான், இல்ல போன் பார்த்தான், இல்ல மத்தவங்க சண்டை போட்டு இருந்தாங்க அதை பார்த்துட்டு இருந்தான். இந்த மாதிரி அந்த கண்ணு பேசும். கண்ணுக்கு தனியான கேள்வி, அதே மாதிரி நாவுக்கு தனியான கேள்வி, மூணாவது தோலுக்கு தனியான கேள்வி. சோ இந்த மூணும் தான் நம்ம இன்ஃபர்மேஷன் உள்ள எடுத்துட்டு போறது. இப்ப நம்மள அறியாமையே இந்த செல்போன் பாக்குறதும் சரி, நல்ல மக்கள் இல்லாம, அதாவது இந்த சமூகத்துடைய தேவைகளை மட்டுமே கொண்ட ஒரு மனிதர்கள் கூட இருக்கும் போதும் சரி, எந்த ஒரு நிலையிலையும் நம்ம இருக்கும்போது நம்ம பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, அறிஞ்சு கொள்ள தெரிஞ்சு கொள்ளக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு 4 நான் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 4 நான் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம வெளியே போறோம். நம்ம கையில செல்போன் இருக்கு. மெஜாரிட்டியா நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, இந்த கலர் நல்லா இருக்கு, இந்த மாடல் நல்லா இருக்கு, அவங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றாங்க வெளியே போட்டு, நம்மளால என்ஜாய் பண்ண முடியலையே, ஹிஜாப் போட்டு மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது விஷயம், அவங்க சரளமா ஆண்கள் கிட்ட பேசுறாங்க, அப்ப அது ஒண்ணும் தப்பு இல்லை போலயே, அவங்க சரளமா ஆண்கள் கிட்ட பேசுறாங்க, நம்மளும் சரளமா தாராளமா ஆண்கள் கிட்ட பேசலாம், தவறு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டாகுது. அதுக்கப்புறம் அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அது எல்லாமே இம்மைக்குரிய விஷயங்கள். அதுக்கப்புறம் சரி அவங்க கூட சேரலையா, நம்ம செல்போன் இருக்கா, செல்போன் எடுத்து பார்க்கணும், அது எல்லாமே இம்மைக்குரிய விஷயம். அதுல எதுவுமே மறுமைக்குரிய விஷயமா நமக்கு இன்ஃபர்மேஷனா உள்ள போகல. சோ எதை நம்ம பாக்குறோம், எதை கேட்கிறோம், எதை உணர்றோம் அப்படின்றத தெரியாமையே நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால்தான் இவ்வளோ பெரிய வழிகேடு நமக்கு இந்த சமூகத்துல நம்ம பார்க்க முடியும். சோ தாய் திருத்தணுமா, தந்தை திருத்தணுமா, சமூகம் திருத்தணுமா? யாரும் திருத்த முடியாது. தன்னுடைய நஃப்ஸை யார் திருத்திக்கிறானோ அவன் தான் வெற்றி அடைஞ்சவன். என்னோட நஃப்ஸை நான் திருத்திக்கிட்டேன்னா நான் வெற்றி அடைஞ்சவன். நான் என்ன மாற்றும் போது என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் மாற்றி தரான். ஸோ அந்த ஒரு மனநிலை முதல்ல அந்த அவேர்னஸ் நமக்கு வேணும். அதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். நான் ஏதோ சொன்னேன், அதை நீங்க கேட்டீங்க, ஆனா உங்க பாடி அதுக்காக ரியாக்ட் பண்ணுது இல்லையா? ஸோ இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் இல்ல நம்ம சுத்தி இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய மக்களையும் நம்ம பாக்குறோம். பார்க்கும்போது அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுதா, இந்த இன்ஃபர்மேஷன் நமக்குள்ள போகுதுன்னு? காலையில இருந்து நம்ம எல்லாரும் போன் பார்த்திருப்போம் இல்லையா? கண்டிப்பா ஒரு 2 நிமிஷமாவது பார்த்திருப்போம். அந்த 2 நிமிஷத்துல என்ன வீடியோ பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ரீல்ஸ் பார்த்ததுல, வீடியோஸ் விடுங்க, ரீல்ஸ் பார்த்திருப்போம், ஷார்ட்ஸ் பார்த்திருப்போம். என்ன பார்த்தோம்னு எக்ஸாக்டா ஞாபகப்படுத்த முடியுமா? ஞாபகப்படுத்த முடியும். ஏன்னா அது ஞாபகம் இல்லாத அளவு ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்குள்ள போகுது. அதை நம்ம கமாண்ட் அப்படின்னு சொல்றோம். இப்ப போன்ல ஒரு விஷயம் வருது, என்ன அப்படின்னா இந்த படத்தை உற்று பார்க்கவும் அப்படின்னு, இந்த படத்தை 30 நிமிடம் உற்று பார்க்கவும் இருக்கு. அதை யாராச்சும் ஸ்கிப் பண்ணிட்டு போவோமா? யாராவது ஒருத்தவங்க இல்ல நானா ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு போயிருவேன், யாராவது பண்றோமா? உத்து பார்ப்போம், இது ஏதோ சொல்ல போறான் போல, ஏதோ இருக்கு போல அப்படின்னு. இதுதான் இப்ப நான் சொன்ன விஷயத்துக்கான வெளிப்பாடு. ஸோ நம்மளை அறியாமலே ஒரு விஷயம் நமக்குள்ள போயிட்டே இருக்கு அப்படின்னும் போது அதோடைய விளைவு தான் நம்ம இன்னைக்கு நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஹிஜாப் அணியணும் அப்படின்றது நம்மளுடைய சட்டம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹிஜாப் இன்னைக்கு வந்து சமூகத்துல பார்க்கும்போது துபாய் ஹிஜாப், அபுதாபி ஹிஜாப், அந்த ஹிஜாப், இந்த ஹிஜாப், இவ்வளவு பெரிய ஹிஜாப், இவ்வளவு மாடலான ஹிஜாப், இவ்வளவு அழகான ஹிஜாப், இது இங்க போட்டீங்கன்னா இது எங்க போட்டீங்க, இது எங்க வாங்குனீங்கன்னு கேட்டாங்க, அதை எங்க வாங்குனீங்கன்னு கேட்டாங்க. ஸோ ஹிஜாபுடைய அடிப்படை என்னன்றது அந்த இடத்துல தேவையில்லை. ஏன்னா நம்ம பாக்குறோம், பார்க்கும்போது இது அழகா இருக்கு, ஓகே அல்ஹம்துலில்லாஹ் அழகா இருக்கு, நம்மளும் வாங்கலாம், எவ்வளோன்னு பார்ப்போம். கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்கும், இது எவ்வளோ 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 எவ்வளோ. ஏன்னா அது நம்மளே அறியாம நமக்கு திணிக்கப்படுது. இப்போ நம்ம இந்த ஹிஜாபை எதுக்காக அணியணும் அப்படின்றத எங்க போய் கண்டுபிடிக்க முடியும்?
அதான் ஹக்குல் யக்கீன். அந்த ஹக்குல் யக்கீனை எப்போ ஒரு மனுஷன் தேட ஆரம்பிக்கிறானோ அந்த தேடுதல் மூலமாக தான் அவன் நேர்வழியை அடைய முடியும். அந்த தேடுதல் இல்லாம தான் இன்னைக்கு இருக்க சமூகத்துல ஆண் பெண் கலப்பு எல்லாம் ரொம்ப சகஜமாக்கப்பட்டுச்சு. ஒரு 10th படிக்கிறான், 12th படிக்கிறான், பையனும் பொண்ணும். பொண்ணை வந்து நம்ம கண்டிப்பா எதுல சேர்த்து விடுவோம்? 10th 12th படிக்கிற பிள்ளைங்களை எதுல படிச்சுட்டு இருக்கும்போது டியூஷன். அந்த டியூஷன் எத்தனை மணிக்கு நடக்கும்? 6 to 8, 5 to 7 evening நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மகரிப் ஆயிட்டா உங்க பிள்ளைங்களை வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க, ஜன்னல்களை சாத்துங்க, கதவுகளை சாத்துங்க. அந்த நேரத்துல மகரிபுடைய நேரத்துல மகரிபுக்கு அப்புறமா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் 10வது 12வது படிக்கல என்ன வயசு இருக்கும் பிள்ளைக்கு? 15 17, 15 17 எல்லாரும் கடந்து தானே வந்திருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த வயசுல என்ன மாற்றம் இருக்கும்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சு எப்படி ஒரு ஆண் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணையும் சேர்த்து தைரியமா நம்மளால டியூஷன் அனுப்ப முடியுது? அது எப்படி சர்வ சாதாரணமாக்கப்படுது இந்த சமூகத்துல? அப்ப அந்த பிள்ளைய அந்த நேரத்துல டியூஷன் அனுப்பிச்சதுக்கு அப்புறமா, அந்த பிள்ளை காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் இப்படித்தான் மாடர்னா ட்ரெஸ் போடுவேன்னும் போது அந்த பிள்ளைய குறை சொல்ல முடியுமா? நீ ஏமா மாடலா ட்ரெஸ் போடுற, ஹிஜாப் போடல அப்படின்னு கேட்க முடியுமா? இந்த சமூகத்துல ஹராமான விஷயங்கள் ஹலாலாக்கப்படுது. அது நம்மளே அறியாமையே நமக்குள்ள திணிக்கப்படுது. ஏங்க 10வது 12வது படிக்கிற பிள்ளை ரொம்ப இம்பார்ட்டன்டான எக்ஸாம், டியூஷன் போயே ஆகணும். அப்ப என்ன பண்றது? ஒரு இந்த இடத்துல மார்க்கமா கல்வியான்னு எனக்கு வரும். அதாவது உலக கல்வி, கல்வினாலே அது மார்க்கம் தான். சோ மார்க்க கல்வி உலக கல்வின்னு எதுவுமே பிரிக்கிறதே இல்லை அந்த இடத்துல. அல்லாஹ் கல்வியை தேடுங்கன்னு சொன்னான், இக்ரா படின்னு சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை தேடுங்க, அது உங்க மேல கடமைன்னு சொன்னாங்க. அந்த கல்வி எதுனா ஹக்குல் யக்கீன், உண்மையான அறிவு எதுவோ அதை தேடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு செய்யறது உலகத்துடைய கல்வி மட்டும். அந்த உலக கல்விக்காக என்னுடைய மானத்தை என்னுடைய மார்க்கத்தை நான் அடமான வைக்கும் போது இந்த சமூகத்துல நான் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்? அப்போ ஒரு ஆண் கூட சர்வசாதாரணமா கையை குலுக்கிட்டு போறதோ சர்வசாதாரணமா பழகுறதோ ஒண்ணும் வித்தியாசமா தெரியாதே. சுபஹானல்லாஹ், அதுதான் இந்த சமூகத்துடைய சீர்கேடுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு சோசியல் மீடியாவை எடுத்து பாக்குறோம், டிவி பாக்குறோம், செல்போன் பாக்குறோம். அதுல வரக்கூடிய முஸ்லிம் பெண்கள், அந்த கலாச்சார சீர்கேடுல இருக்க பெண்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் கூட்டம்.
ஹிஜாப் அணிந்து ஒரு பாடலுக்கு ஆடும்போது அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு 300,000 பேரு, 300Kக்கு மேல அந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது. ஸோ அப்ப அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன உள்ளம்லாம் பதறுது. இப்போ சிஸ்டர் இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ் உதாரணமாவே இருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்தாங்க. எப்படி வெளியே வந்தாங்க? எல்லாருமே ஒரு நிலையில தவறு செய்யறவங்க தான். ஆனா வெளியே வர்றது அந்த ஹக்குல் யக்கீனை அல்லாஹ் நமக்கு தரணும். எல்லாரும் சொல்லுவாங்க, பொய் பேசாதீங்க, திருடாதீங்க, விபச்சாரம் செய்யாதீங்க, கொள்ளை அடிக்காதீங்க, புரணி பேசாதீங்க, இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்கு, நமக்கு சொல்லி காட்டப்படுது. சிஸ்டர் சொன்னாங்கல்ல, குர்ஆனுடைய வசனங்கள் வாழ்க்கையாக மாறணும் அப்படின்னு. அப்போ அந்த வசனங்களுக்கு முன்னாடி அது எதனால நம்ம செய்யறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதையும் குர்ஆன் ஆழமாக நமக்கு சொல்லுது. ஆனா அதை இப்ப யாரும் பேசுறதே இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சைக்காலஜி, ஏன் நம்ம புரணி பேசுறோம், ஏன் நம்ம செல்வத்தை சேர்க்கிறோம், ஏன் அப்படின்னா இந்த உலக காரணங்கள். சோ ஒருத்தனை ஒருத்தனை கம்பேர் பண்றேன். அதனாலதான் அல்லாஹ் ரசூலை பார்த்து சொன்னா, உங்களுடைய முகத்தை இந்த உலகத்து பக்கம் திருப்பாதீங்க. இந்த உலகத்தின் பக்கம் திரும்பினா என்ன ஆயிரும்? கண்டிப்பா அது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் ஆகும். சோ அவன் வந்து போனே பார்க்கலன்னா கூட இந்த உலகத்தை பார்க்கும்போது, அந்த ஹராமான விஷயத்தை பார்க்கும்போது அவன் உள்ளம் தேட ஆரம்பிக்கும். ஏன்னா நஃப்சுல் அம்மாரா அப்படின்னு சொல்றோம். தீமையை தூண்டக்கூடிய நஃப்ஸை மனிதனுக்கு அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த வீக்னஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த வீக்னஸ்னால நம்ம வீக் ஆனவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், மனிதனை பலவீனமாக நான் படைச்சிருக்கேன். பலவீனமாக இல்ல, பலவீனத்தோடு படைச்சிருக்கேன். பலவீனம் இருக்கு அவனுக்கு, வீக்னஸ் என்ன, நஃப்சுல் அம்மாரா நமக்கு இருக்கு. ஆனா ஷைத்தான் கிட்ட தோத்து போகிற அளவு பலவீனத்தை நமக்கு அல்லாஹ் கொடுக்கல, நிச்சயமா கொடுக்கல. ஒரு இடத்துல நம்ம தடுமாறும் போது திரும்பியும் அல்லாஹுவை தேடக்கூடிய ஒரு பித்ராவை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். சோ அந்த ஒரு பித்ராவை இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில அமல்படுத்தும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னான், இந்த மரத்தை நெருங்காதீங்க, இந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது. இந்த மரத்தை நெருங்காது. அப்போ எந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அதுல அந்த ப்ரீவியஸா முன்னாடியே தடை போடுறோம். அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, உங்களோட பார்வைகளை தாழ்த்துங்க. பார்வையை தாழ்த்துங்கன்னா இதுக்காக தாழ்த்து அதுக்காக தாழ்த்துன்னு சொல்லல, பார்வையே தாழ்த்து. அடுத்தவன் என்ன செய்யறான், அடுத்தவன் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான், அடுத்தவன் என்ன நகை போட்டிருக்கான், அடுத்தவன் எப்படி கல்யாணம் பண்றான், அடுத்தவன் என்ன வாழ்வியல் முறையில இருக்கான். இல்ல, உனக்கு ஒரு வாழ்வியல் முறை இருக்கு, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உனக்கு ஒரு மறுமை இருக்கு. அதை நீ முதல்ல திங்க் பண்ணு, அதற்காக வாழு, உன்னுடைய பார்வையை தாழ்த்து.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல ஒரு ஹார்ம்ஃபுல்லான, அதாவது ஒரு மோசமான வழிகேடு ஆணுக்கு எது அப்படின்னா பெண் தான். அதை இல்லாம நான் எதையும் விட்டுட்டு போகலன்னு சொல்றாங்க. அந்த ஒரு வழிகேடுக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி அந்த அதிகமான பெண்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி சொர்க்கத்துல இருக்கக்கூடிய பெண்களாக, சொர்க்கத்துல முதல்ல செல்லக்கூடியது யாரு? முதல் பெண்மணி பாத்திமா ரலியல்லாஹு. ஸோ சஹாபிய பெண்மணிகள் ஆசியா அலைஹிஸ்ஸலாம். அந்த பெண்கள் பின்னாடி நான் வரணும்னா சும்மா நான் ட்ரீம் பண்ணா பத்தாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ற அவேர்னஸ் வேணும். இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை செய்யணும், அதை செய்யணும், அதுக்கெல்லாம் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை சுத்தி என்ன நடக்குது, நான் எதுக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு இருக்கேன், நான் எதை பார்த்து என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டு இருக்கேன், என்னுடைய உள்ளம் எதை தேடுது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் மட்டும் வந்துட்டா போதும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு அவேர்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி நம்ம கல்வியை தேட ஆரம்பிக்கும். அந்த உண்மையான அறிவு, இல்மல் யக்கீன், ஹக்குல் யக்கீனை அடையும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஹக்குல் யக்கீனை அடைந்த மக்களாக இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி வெற்றி அடைந்த மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கியர்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.